Is debt a part of your portfolio? How much is debt as a percentage of your asset allocation? The past couple of years have been lackluster for debt mutual funds. But is there an opportunity going forward? Is it the right time for investors to look at debt as an investment opportunity? Join us this Saturday where we explore the new opportunities in the debt market and understand how to value debt mutual funds.
BAJAJ FINANCE RESULT-க்குபின் என்ன நடக்கும்? BAJAJ FINANCE என்பது இந்தியாவினுடைய ப்ளூ சிப் NBFC. பொதுவாக ஒரு பேங்க்குனால செய்ய முடிஞ்சதை ஒரு NBFCயால் செய்யவே முடியாது அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் மார்க்கெட் ஒப்பீனியனை ஒரு காலகட்டத்தில் HDFCயும் கோட்டக்கும் உருவாக்குனாங்க. அதனால் என்ன ஆச்சுனாக்கா, இந்த ரெண்டு பேங்க்குக்கும் ஒரு பெரிய வேல்யூவேஷன் கிடைச்சிது. மற்ற பேங்க்கு கிடைக்கிறத விட ஹையர் வேல்யூவேஷன் கிடைச்சிது. உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த வங்கிக்கும் கிடைக்காத ஒரு வேல்யூவேஷன் இந்த ப்ரைவேட் பேங்க்ஸுக்கு கிடைச்சிது. High price to book, high PE ratio, இது எல்லாம் கிடைச்சிது. அப்படி என்ன பண்ணாங்க இந்த பேங்க்ஸ்? நல்ல NIM, high fee based income, high credit growth rate, AUM ரொம்ப வேகமாக வளர்க்குறது, இப்படி பல வகைகளில் அவங்க வளர்ச்சியை காட்டினாங்க. அது மட்டும் இல்லை, எல்லா டைம்லேயும் அவங்களுடைய கிராஸ் NPAவும் நெட் NPAவும் கண்ட்ரோலில் வச்சுருந்தாங்க. ஸோ வேகமாக வளர்கிறதுனால எங்களுக்கு வாரா கடன்கள் அதிகரிக்காது, ஏன்னா எங்களுக்கு வளர்ச்சியை வேகமாக உருவாக்கவும் தெரியும், அதை கண்ட்ரோல் பண்ணவும் தெரியுன்றது அவங்களுடைய மிக முக்கியமான ஸ்ட்ராங் பாயிண்டாக இருந்தது. மார்க்கெட் அதை நம்பியது. அதுக்கப்புறமா ஒரு நிறுவனம் இதே நம்பிக்கையை மார்க்கெட்டில் வளர்த்துச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது BAJAJ FINANCE தான். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த கம்பெனியினுடைய மேனேஜ்மெண்ட்டினுடைய கிரெடிபிலிட்டி, பஜாஜ் குழுமத்தினுடைய அந்த ஒரு பாரம்பரியம், அதே சமயத்தில் அவங்க உருவாக்கின மேனேஜ்மெண்ட் டீமினுடைய ஒரு ப்ரொஃபஷனலிசம், கிரியேட்டிவிட்டி, அக்ரெஷன் எல்லாம் சேர்ந்து இந்த பிம்பத்தை சந்தையில் உருவாக்கியது. ஸோ இந்த ப்ரைஸ் ரொம்ப கிராஷ் ஆச்சுன்னா இதை வாங்கினா உறுதியாக பணம் பண்ண முடியுன்ற அளவுக்கு மார்க்கெட்டில் ஒரு நம்பிக்கை இருக்குது. இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் பேங்க் ஸ்டாக்ஸை விரும்புகிறாங்களோ இல்லையோ, பஜாஜ் ஃபைனான்ஸை விரும்புவாங்க. நிறைய PMS managers இந்த BAJAJ FINANCE ஸ்டாக்கை பற்றி நிறைய பேசி அதனுடைய பொது பிம்பத்தை பயங்கரமாக உயர்த்தி வச்சுருக்காங்க.
இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த காலாண்டு ரிசல்ட் வந்தது. இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பல பேராமீட்டர்ஸில் எதிர்பார்ப்பை மீட் பண்ணுது அல்லது மிஞ்சியது. ஸோ இந்த கம்பெனி நம்முடைய எதிர்பார்ப்பை ஏமாற்றியது அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ரிசல்ட்டில் ஒன்றுமே கிடையாது. ஆனாலும் சந்தை ஏமாற்றம் கண்டது. அதுக்கு காரணம், சந்தை தான் எதிர்பார்ப்பதை விட BAJAJ FINANCE ஒருபடி மேலே போய் பர்ஃபார்ம் பண்ணணும், ஒரு வாவ் ஃபேக்டர் இருக்கணும், ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குது. அந்த அளவுக்கு சந்தைக்கு BAJAJ FINANCE மேலே ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷன். எப்போவுமே ஒரு கம்பெனி மேலே நம்ம இவ்வளோ ஹை எக்ஸ்பெக்டேஷன் வச்சா அந்த கம்பெனி ரொம்ப சிறப்பாக பண்ணும்போது கூட நாம் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துவோம். அப்போ அந்த இடத்துல தவறு கம்பெனியினுடையது இல்லை, முதலீட்டாளர்களுடையது. பொதுவாக சொல்கிறேன். இந்த கம்பெனி கேஸில் இந்த ரியாக்ஷனுக்கு என்னுடைய பதில் அதுதான். Maybe investment over reaction. But ஒரு பாயிண்ட்டை புரிஞ்சுக்கணும். நான் பேங்க்ஸை பற்றி சொன்னேன், பேங்க் மாதிரியே இந்த கம்பெனிக்கு ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குன்னு சொன்னேன். பேங்க்குக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு பாருங்கள். இன்றைக்கி கண்டினியூஸாக இந்த பேங்க்ஸினுடைய வேல்யூவேஷன் குறைஞ்சிக்கிட்டே வருது. Not only that, investors வந்து பேங்க்ஸை விரும்பக்கூடிய அந்த ஒரு கிரேஸ் குறைஞ்சிருக்கு. இது காலத்தின் ஓட்டம். ஒரு பீரியடில் வெரி ஹை ப்ரைஸ் டு புக்லேயும் HDFC பேங்கை கண்மூடித்தனமாக வாங்கலாம்னு சொன்னவங்க இன்றைக்கி 2.5, 2.6, 2.7 வந்தால் கூட என்ன அவசரம் அப்படிங்கிறாங்க. அப்படி திங்க் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த ஸ்டாக்குக்கு கிராக்கி குறைஞ்சிரும். அப்போது விலை ஸ்லைட்டஸ்ட் செல்லிங் வரும்போது கூட கீழே வந்துடும். இதுதான் நம்ம HDFCயில் பார்க்குறோம். பேங்க்ல நடந்தது NBFCயில் நடக்கும் அப்படின்னு மார்க்கெட் எதிர்பார்க்குதோ என்று நான் வியூ பண்ணுறேன். என்ன ரீசன்னா, பேங்க்ஸ் என்ன செஞ்சதோ அதே பாதையில் தான் NBFC போயிட்டுருக்கு. ஸோ பேங்க்ஸுக்கு ஒரு சிக்கல் இன்னைக்கு வரும்போது அது நாளைக்கு NBFCக்கு வராமல் இருக்க முடியாது. It is inevitable அப்படிங்கிறது தான் மார்க்கெட் பர்செப்ஷன். நான் ஓரளவுக்கு அதில் உடன்படுறேன். அப்படி இருந்தாலும் பஜாஜ் ஃபைனான்ஸுங்கிறது ஒரு ஸ்பெக்டாகுலர் கம்பெனியாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து தன்னுடைய ஒரு பிராண்ட் இமேஜையும் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிம்பத்தையும் காப்பாற்றி வருகிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இது எப்படி இந்த குவார்ட்டரில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். பஜாஜ் ஃபைனான்ஸினுடைய கஸ்டமர் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது வாடிக்கையாளர் எண்ணிக்கை தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. 2021 கிட்டத்தட்ட 4.9 கோடி வாடிக்கையாளர்கள் இந்த கம்பெனி இந்த வருஷம் 9 மாதத்திலே 8 கோடி வாடிக்கையாளர்களுக்கு தன்னுடைய சேவைகளை வழங்கி இருக்கிறது. இது போக போக வளர்ந்து 11 கோடியாக 3 ஆண்டுகளிலும் 14 கோடியாக 5 ஆண்டுகளிலும் வளரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வாடிக்கையாளர் வளர்ச்சி, அதாவது கஸ்டமர் ஃப்ரான்ச்சைஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவோம், இந்த வாடிக்கையாளர் எண்ணிக்கையின் வளர்ச்சி வந்து இந்த நிறுவனத்துக்கு யுனிக்கான இன்னொரு வாய்ப்பையும் கொடுக்குது. அது என்னன்னா கிராஸ் செல் ஆப்பர்ச்சுனிட்டி. கிராஸ் செல்லாம் என்ன? உங்ககிட்ட கடன் வாங்க ஒருத்தர் வராரு, அவருக்கு நீங்கள் வேற ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராடக்ட்டை விற்கிறீங்க, அல்லது ஒரு வீட்டு கடனை கொடுக்குறீங்க. அவர் வந்தது Business லோனுக்கு, ஒரு ஷார்ட் டேர்ம் லோனுக்கு, அவருக்கு வேற ஒரு ப்ராடக்டையும் உங்களால் விற்க முடியுது. ஸோ ஒரு ப்ராடக்டை வாங்க வர்றவர்கிட்ட உங்களுடைய மற்ற எல்லா ப்ராடக்டையும் விற்கிறதுக்கான வாய்ப்பு தான் கிராஸ் செல் ஆப்பர்ச்சுனிட்டி. இதில் பாருங்கள், இந்த 9 மாதத்தில் அவங்களுடைய 8 கோடி கஸ்டமரில் 4.9 கோடி கஸ்டமர்ஸ்க்கு அவங்களால கிராஸ் செல் பண்ண முடியுது. அதுதான் கிராஸ் செல் ஃப்ரான்ச்சைஸினுடைய அளவு. ஸோ கஸ்டமர் ஃப்ரான்ச்சைஸ் உயர உயர இந்த கிராஸ் செல் ஃப்ரான்ச்சைஸும் உயரும். ஸோ உங்கள் Business வளருது, அதில் வரக்கூடிய என்ஐஎம்லாம் வருது. இது போக நீங்கள் அவங்களுக்கு மற்ற ப்ராடக்டையே கொடுத்து ஃபீ பேஸ்ட் இன்கமையும் சம்பாதிக்க முடியுது. இது ஒரு யூனிக் பொசிஷனிங் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கஸ்டமரை பற்றி அந்த அளவுக்கு இந்த கம்பெனி தெரிந்து வைத்திருக்கிறது. அப்படி தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால தான் இந்த கம்பெனினால் ஒரு கடனையும் கொடுத்து அவனுக்கு ஒரு முதலீட்டு ப்ராடக்டையும் விற்க முடியுது. இது ஒரு டெஃபினட் ஸ்ட்ரென்த்துன்னு தான் சொல்லுவேன். அதே போல் இந்த கம்பெனி இருக்கக்கூடிய லொக்கேஷன் ப்ரெசன்ஸ் வெகுவாக வளர்ந்திருக்கிறது. இப்போ இருக்கக்கூடிய லொக்கேஷன் ப்ரெசன்ஸ் 4092. ஆனால் இது இப்படியே இருக்காது, 5000க்கும் 6000க்கும் போயிடும்ன்றதான் எக்ஸ்பெக்டேஷன். அதே போல் இந்த கம்பெனியினுடைய ஆப் எவ்வளோ பேர் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்கன்னா 4.9 கோடி வாடிக்கையாளர்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியுடைய வெப்சைட் எத்தனை பேர் விசிட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா 31 கோடி பேர் இந்த கம்பெனியுடைய வெப்சைட்டை விசிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கு இருக்கக்கூடிய சோஷியல் கேபிட்டல் அண்ட் என்கேஜ்மெண்ட் வந்து ஃபினாமினல். இந்த மாதிரி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் வந்து வெகு சில NBFCs தான் இருக்கும். அதே போல் இவங்களுடைய ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 22.3%, மார்க்கெட் எதிர்பார்த்தது அதை விட குறைவு, அதை விட அதிகமாக தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த கிராஸ் செல் ஃப்ரான்ச்சைஸ்னு ஒன்று சொன்னேன், ஒரு ஒரு கஸ்டமர்கிட்டையும் அவங்க பண்ணக்கூடிய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ்னு ஒரு நம்பரை நம்ம கொடுக்குறாங்க. அந்த நம்பர் இப்போ என்னன்னா 2156 ரூபாய். ஒரு ஒரு கஸ்டமர்கிட்டையும் வேறு ப்ராடக்ட்டை வைத்து 2156 தான் இந்த கம்பெனி ஏர்ன் பண்ணுது. ஆனால் இந்த நம்பர் கிட்டத்தட்ட டபுள் ஆகும்னு எதிர்பார்க்குறாங்க சில ஆண்டுகளில். ஸோ இந்த கிராஸ் செல் ஃப்ரான்ச்சைஸ் வளர வளர இன்னும் நிறைய ப்ராடக்ட் விற்று நிறைய ஃபீஸ் அவங்களால சம்பாதிக்க முடியுங்கிறது தான் மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன். அதே போல் ப்ராடக்ட் பர் கஸ்டமர்னு ஒரு நம்பர் கொடுக்குறாங்க.
6.03 ஒரே கஸ்டமருக்கு 6 ப்ராடக்ட் விற்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் ஃப்ரான்ச்சைஸை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ அந்த ஏரியாவில் இந்த கம்பெனி வந்து பயங்கர ஸ்ட்ராங். அதனால தானே என்னவோ இந்த கம்பெனிக்கு இருக்கக்கூடிய பை ரேட்டிங்ஸ் இன்னும் நீடிக்குது. எல்லா அனலிஸ்ட்டும் பை ரேட்டிங் தான் வச்சுருக்காங்க. யாரும் இந்த கம்பெனிக்கு இன்னும் செல் ரேட்டிங் கொடுக்கல. பெரிய பெரிய குளோபல் ப்ரோக்கரேஜ் எல்லாம் இன்னும் பை ரேட்டிங் தான் வச்சுருக்காங்க. ஆனாலும் இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் இன்னைக்கு 4,23,950 கோடி ரூபாய் இருக்குது. Stock price 6860, PE ratio 30.8. இந்த கம்பெனியுடைய வளர்ச்சி வந்து மார்க்கெட் எதிர்பார்த்ததை விட அதிகம் இல்லைனாலும் எதிர்பார்ப்பை தொடர்ந்து மீட் பண்ணுது. So it's a company that meets expectation. So அந்த வகையில் இந்த கம்பெனி ரொம்பவே ஒரு ஸ்டேபிள் கம்பெனி, நம்பகத்தன்மை வாய்ந்த ஒரு கம்பெனி, மார்க்கெட் விரும்பக்கூடிய ஒரு கம்பெனி. இப்போ ஒரு 6 பேராமீட்டர்ஸில் இந்த ரிசல்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு AUM growth. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி எவ்வளோ அசட்ஸ் வச்சுருக்காங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த அசட் வளர வளர அவங்களால இன்னும் ஸ்ப்ரெட்ஸ் பண்ண முடியுது, இன்கம் கிரியேட் பண்ண முடியுது. AUM growth வந்து இந்த கம்பெனி கிட்ட இருந்த எதிர்பார்ப்பு 25லேருந்து 27%, ஆனால் ஆக்சுவலாக வளர்ந்தது 35%. இது ஒரு phenomenal growth rate for a finance company. அதே போல் ப்ராஃபிட் growth என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23லேருந்து 24%, ஆனால் ஆக்சுவல் ப்ராஃபிட் growth பார்த்தீங்கன்னா 28%. அதே போல் ROA, return on asset அப்படிங்கிற அந்த ரேஷியோவில் எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.6லேருந்து 4.8%, ஆனால் ஆக்சுவலாக வந்து 4.9%. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி, அதாவது நம்ம கொடுத்துருக்கிற ஷேர் ஹோல்டர்ஸ் பணம், அதுக்கான ரிட்டர்ன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு 21லேருந்து 23%, ஆக்சுவலாக வந்தது 23.5%. கிராஸ் NPA, அதாவது வாராக்கடன்கள் 1.2 to 1.4 தான் எதிர்பார்ப்பு, ஆக்சுவல் 0.95. நெட் NPA, அதாவது இது வராதுன்னு உறுதி செய்யப்பட்ட கடன்கள் 0.4 to 0.5% தான் எதிர்பார்ப்பு, அதுக்கும் கீழே 0.37% இந்த கம்பெனி பண்ணியிருக்கு. இந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் யார் வகுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட்டே ஒரு கைடன்ஸ்னு ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கைடன்ஸை பேஸ் பண்ணி நம்ம எதிர்பார்ப்பாக இதை வச்சுக்கிறோம். அப்போ நம்ம மேனேஜ்மெண்ட் சொன்னதை விட பெட்டராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் இந்த ரிசல்ட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். சார், இதெல்லாம் இருந்தும் ஸ்டாக் ஏன் சார் 5% இறங்கிச்சு அன்னைக்கு? ஏன் எல்லாரும் ஒரு இந்த ரிசல்ட்டுக்கு ஒரு உற்சாகமே காட்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நிறுவன மதிப்பு. இதெல்லாம் இந்த கம்பெனி பண்ணும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் இந்த கம்பெனிக்கு இந்த உச்ச மரியாதையும் அந்தஸ்தும் மதிப்பும் மதிப்பீடும் சந்தை கொடுத்திருக்கிறது.
ஸோ சந்தை ஏற்கனவே இந்த பர்ஃபார்மன்ஸை அங்கீகரித்து விட்டது அப்படின்றது தான் மார்க்கெட் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தகவல். அதே போல் மார்க்கெட் நமக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லாமல் சொல்லுது. அது என்னன்னா, இது எந்த அளவுக்கு சஸ்டைனபிளாக இருக்கும், இன்னும் காலப்போக்கில் ஏஎம் குரோத் இதே வேகத்தில் இருக்குமா அப்படின்றத சந்தை சந்தேகப்படுகிறது. அதே போல் ப்ராஃபிட் குரோத் இதே அளவில் இருக்குமா அப்படிங்கிறதையும் சந்தை சந்தேகப்படுகிறது. மற்ற ரிட்டர்ன் அசெட்ஸ் இதே அளவில் இருக்குமா அப்படிங்கிறதையும் சந்தை நம்பவில்லை. இதுக்கு காரணம், சந்தை தன் அனுபவத்திலிருந்து சில பாடங்களை இந்த இடத்துல இன்டர்பிரேட் பண்ணுது. அந்த அனுபவம் எங்கேருந்து வந்ததுன்னா HDFC, Kotak மாதிரி இடத்துலேருந்து வந்திருக்கு. அந்த இடத்துல அவங்க ஓவராக நம்பி அந்த நம்பிக்கையை எப்படி ஸ்லோவாக அவங்க குறைக்க வேண்டி இருந்தது அப்படின்றத சந்தை மறக்கலை. அந்த ஞாபக சக்தி தான் இன்னைக்கு சந்தைக்கு இங்கே அது நடக்குமோ அப்படின்னு யோசிக்க செய்யுது. அதனால தான் இந்த கம்பெனிக்கு ஒரு வேளை ஒரு லோவர் வேல்யூவேஷன் கொடுத்தா நமக்கு சேஃபோ அப்படின்னு இன்வெஸ்டர்ஸ் நினைக்கிறாங்க. இது எந்த வகையிலும் இந்த கம்பெனியினுடைய மூன்றாவது குவார்டர் பர்ஃபார்மன்ஸோடு நம்ம பொருத்தி பார்க்க முடியாது. இது சந்தையினுடைய உளவியல், மனநிலை, அச்சம், இது எல்லாம் சேர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு பிம்பம். இந்த பிம்பத்தை உடைக்கிறது எப்படி? உடைக்க முடியுமா? உறுதியாக முடியும். உடைக்கிறது எப்படி? கம்பெனி இன்னும் வரும் காலாண்டுகளில் தன்னுடைய கைடன்ஸை விட வெகுவாக அதிகமாக செய்து காட்ட வேண்டும். அப்போ என்ன சொல்லுவான் சந்தை? சச்சா, இந்த கம்பெனி வந்து HDFC மாதிரி இல்லை, இந்த கம்பெனி வந்து மற்ற நிறுவனங்கள் மாதிரி இல்லை, கோட்டக் மாதிரி இல்லை, இந்த கம்பெனி ஒரு தனி ரகம், இதனுடைய தொழில் ஆளுமை வந்து ஒரு வங்கியை விட சிறந்தது, அதனால் வங்கிக்கு கொடுக்குற மதிப்பை விட இந்த கம்பெனிக்கு ஏற்கனவே நம்ம அதிக மதிப்பு கொடுத்திருந்தோம், அந்த டெசிஷன் கரெக்ட் தான், இன்ஃபேக்ட் இன்னும் தொடர்ந்து அதிக மதிப்பை கொடுக்க முடியும், இதை விட அதிக மதிப்பை கொடுக்க முடியும்ன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு மார்க்கெட் வரணும். அந்த அளவுக்கு கம்பெனி பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டணும். அந்த அளவுக்கு கம்பெனினால பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறதான் நம்ம வரும் காலாண்டுலையும் அதுக்கப்புறம் வரக்கூடிய ஓரிரு காலாண்டுகளையும் தொடர்ந்து பார்க்க வேண்டும். ஒரு ரிசல்ட்டை பார்க்கும்போது ஏற்கனவே நம்ம என்ன நினைச்சோம், நம்ம எக்ஸ்பெக்டேஷன் என்ன, கம்பெனி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, நம்ம எக்ஸ்பெக்டேஷனை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த கம்பெனியால் பர்ஃபார்ம் பண்ண முடியுதா, நாம் இந்த கம்பெனிக்கு கொடுத்துருக்கிற மதிப்பு எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் சார்ந்திருக்கு, அல்லது அதை விட குறைந்திருக்கா அல்லது கூட இருக்கா, இது எல்லாம் தான் நம்மளுடைய ரியாக்ஷனை உருவாக்கக்கூடியது. ரிசல்ட் வந்தப்புறம் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோங்கிறத தீர்மானிக்கக்கூடியது இந்த ஃபேக்டர்ஸ் தான். இந்த கம்பெனியுடைய கேஸில் வந்து இந்த ஃபேக்டர்ஸ் தான் இன்னைக்கு மார்க்கெட்டில் பங்கு விலையை தீர்மானம் செய்கிறது. பெரிய முதலீட்டாளர்கள் சற்றே தயங்குகிறார்கள் இந்த பங்கை இந்த மதிப்பீடில் வாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி பங்குகளை வந்து ரிசல்ட் வந்து விழும்போது வாங்குறவங்க முக்கால்வாசி பேர் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் தான். ஃபண்ட்ஸ் யாரும் போய் இந்த பங்கை அவசரப்பட்டு வாங்க மாட்டாங்க. ஆனால் இதே பங்கை சில ஆண்டுகளுக்கு முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு வாங்கலாம், என்ன விலையில வேணால் வாங்கலான்றது சந்தையினுடைய ஒருமித்த கருத்தாக இருந்தது. அந்த கருத்து இன்னைக்கு எடுபடாது. அந்த பிம்பம் உடைந்து விட்டது. நாம் கொடுக்க வேண்டிய மதிப்பை கொஞ்சம் பார்த்து தான் கொடுக்கணும், கேர்ஃபுல்லாக வேல்யூ பண்ணி தான் நம்ம இந்த பங்கை வாங்கணும் அப்படின்னு சந்தை ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. அந்த பாயிண்டில் தான் இன்றைக்கி சந்தை நிற்குது. இனி இந்த இடத்துலேருந்து சந்தை எங்கே போக போகுது அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அந்த ஒரு தேடலில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.